Radiance Eternity, high-rise apartments in the heart of O M R. See what O G luxury feels like.
C B I விசாரணை தொடர்ச்சியாக விஜய் கிட்ட நடத்திக்கிட்டே வராங்க. அரசியல் ரீதியாக என்ன மாதிரியான நெருக்கடியை விஜய் அவர்கள் சந்திக்க இருக்கிறார்?
பதினான்கு பதினைந்து மணி நேரம் விசாரணை நடத்துறதுங்கிறதே வந்து அரசியல் நெருக்கடியாக தான் நான் பார்க்குறேன். அவரை முதல்ல டெல்லிக்கு அழைக்கிறது, அதன் பிறகு ரெண்டாவது முறை சம்மன் கொடுக்கறது, எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் கேள்வி கேட்கறது, பேரை சார்ஜ் ஷீட்டில் ஆட் பண்ணுவாங்க.
ஆனா அவங்களோட குற்றச்சாட்டு மாநில காவல்துறை மாநில அரசாங்கத்தின் மீது இருக்கும்போது அங்க விசாரிச்சா மட்டும் நியாயம் கிடைக்குமான்னு அவங்க ஒரு பாயிண்ட் முன்வைக்கிறாங்களே சார்.
கரெக்டு. இப்போ இப்போ மட்டும் நியாயம் கிடைச்சிக்கிட்டு இருக்குதா? இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இப்போ நாளைக்கு வந்து சிபிஐ வந்து விஜய் அவர்கள் குற்றவாளின்னு சொன்னால் ஒத்துப்பாங்களா? திமுக அரசுக்கு கிளீன் சிட்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா கரூர் வழக்கை வந்து அவங்க இந்த அளவுக்கு எக்ஸ்பிடேட் பண்றது, இந்த அளவுக்கு அதை வந்து ஃபாஸ்ட் ட்ராக் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, தேர்தலுக்கு முன்னாலே இல்லை தேர்தலுக்கு நெருக்கத்துல திமுகவுக்கு பெரும் நெருக்கடி கொடுக்கணும். நீங்க தனித்து நிப்பீங்க, நீங்க முதலமைச்சருங்கிறதுக்காக தான் மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்க இன்னொருவரை முதல்வராக சொன்னால் உங்கள் ஃபேன்ஸே உங்களை ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு மாசம் ஆகுது அவங்க கட்சியில ஒரு பொதுக்கூட்டம் நடந்து, அதிமுகவில் இந்த ஒரு மாசத்துல எத்தனை பொதுக்கூட்டம் நடந்திருக்கு, முதலமைச்சர் எத்தனை பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸை கொடுத்துருக்காருங்கிறத நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க.
ஆனா விஜய் ஒரு நாள் பேசினாலே ஒரு மாசம் டிபேட் ஆகுது சார்.
அது மீடியால தான் சார் டிபேட் ஆகுது, மக்கள்கிட்ட எங்க சார் டிபேட் ஆகுது?
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சிவப்பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், கரூர் விவகாரம் தொடர்பாக விஜய் அவர்கள் இரண்டாவது முறையாக இன்றைக்கு டெல்லியில சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராயிருக்காரு. முதல்ல சார், இந்த சிபிஐ விசாரணை தொடர்ச்சியாக விஜய் கிட்ட நடத்திக்கிட்டே வராங்க. அரசியல் ரீதியாக என்ன மாதிரியான நெருக்கடியை விஜய் அவர்கள் சந்திக்க இருக்கிறார் சார் இந்த சிபிஐ விசாரணை மூலமா?
சிபிஐ விசாரணைக்கு டெல்லிக்கு அழைக்கப்பட்டதே ஒரு நெருக்கடி தான். இப்படிப்பட்ட ஒரு கேஸ்ல வந்து நீங்க வந்து விஜய் அவர்களை வெறும் விசாரிக்க தான் விசாரிக்கணும், அவரோட ஸ்டேட்மெண்ட்டை மட்டும்தான் வாங்கணும், அவரை எக்ஸமைன் மட்டும்தான் பண்ணணும்னா அவர் வீட்லேயே போய் பண்ணலாம். இல்லை சென்னையில் இருக்கக்கூடிய சிபிஐ அலுவலகத்தில் யாருக்கும் தெரியாமல் யாருக்கும் சொல்லாமல் விஜய் அவர்களுக்கு மட்டும் சம்மன் கொடுத்து அதை வெளியில தெரியாமல் வாங்கியிருக்கலாம். அவ்வளவு தூரம் டெல்லி வரைக்கும் வரவழைச்சு அவரை சிபிஐ அலுவலகத்தில் கிட்டத்தட்ட முதல் கட்ட விசாரணை வந்து ஏழு மணி நேரம் பண்ணுறது. இன்னைக்கு காலையில் சிபிஐ அலுவலகத்துக்கு உள்ளே போயிருக்கிறாரு. இன்றும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேர விசாரணை இருக்கும். அப்போ பதினான்கு பதினைந்து மணி நேரம் விசாரணை நடத்துறதுங்கிறதே வந்து அரசியல் நெருக்கடியாக தான் நான் பார்க்குறேன்.
ஒரு சைக்கலாஜிக்கலா சொல்றீங்க.
சைக்கலாஜிக்கலாக மட்டும் இல்லாமல் ரொம்ப டைரக்டாக பிளாட்டண்ட்டாக ஒரு அரசியல் மிரட்டலாக தான் நான் இதை பார்க்குறேன். ஏன் அதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு இந்த கேஸை முதல் ரெண்டு வாரம் விசாரிச்சுது. தமிழ்நாடு அரசு விசாரிக்கும் பொழுது முதல் நாள் அந்த எஃப்ஐஆர் போடப்படும் பொழுது விஜய் அவர்களுடைய பெயரே அந்த எஃப்ஐஆர்ல இல்லை. அந்த எஃப்ஐஆர்ல இருந்தது வந்து நாலு பேர் தான். சிடிஆர் நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி என் ஆனந்த், அதுக்கப்புறம் கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன். இந்த நாலு பேர் தான் இருந்தது. ஏன்னா பர்மிஷன் இவங்க சார்பாக தான் கேட்கப்பட்டது. இவங்க தான் organisers of the event. Vijay வந்து அந்த ஈவெண்ட்ல பேச போறார். இப்படிதான் தமிழ்நாடு அரசினுடைய எஃப்ஐஆர் இருந்தது. நீங்க தமிழ்நாடு அரசு போட்ட எஃப்ஐஆர்ல கூட நீங்க போலீஸ் கிட்ட அந்த டிசிஷனை விட்டுருந்தீங்கன்னா அவங்க விஜயை சேர்த்திருப்பாங்க. அது பொலிட்டிக்கல் டிசிஷனா விஜயை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது ஒன்றும் பெரிய ஒரு மேக்னானிமஸ் டிசிஷன்லாம் கிடையாது. திமுக அரசு ஏன் விஜயை தொடலைன்னா விஜயை பார்த்து அவங்க பயப்பட்டாங்க, அவ்வளோதான். விஜய்க்கு இதை வந்து நாம சிம்பத்தியை ஏற்றி விட்டுறக்கூடாது, அவருக்கு வந்து மக்கள்கிட்ட ஒரு சிம்பத்தியை நாம கிரியேட் பண்ணிடக்கூடாது, அவருக்கு ஒரு அனுதாபம் மக்கள்கிட்ட வந்துடக்கூடாது.
ஒரு பொலிட்டிக்கல் கெயின் வரக்கூடாதுன்ற ஆஸ்பெக்ட்லயும் பண்ணியிருக்காங்க.
அவர் எஃப்ஐஆர்ல அவர் பேர் போட்டுட்டா அது நமக்கு வந்து பொலிட்டிக்கலா செட்பேக் ஆயிடக்கூடாது, நமக்கு எதுவும் அரசியல் பின்னடைவு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு அரசியல் டிசிஷன் எடுத்து விஜய் அவர்களுக்கு அந்த ஃப்ரீ பாஸை தமிழ்நாடு அரசும் திமுக அரசும் கொடுத்தது. அதுதான் உண்மை, நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன். இல்லைன்னா நீங்க வந்து வழக்கமா வந்து ஹைதராபாத்ல நடந்த ஒரு நிகழ்வுல அல்லு அர்ஜுன் மேல எஃப்ஐஆர்ல பேர் போட்டிருந்தாங்க. அவருக்கு இது ஒரு வாரத்தில் அவர் கைதும் செய்யப்பட்டார். அதன் பிறகு அவர் பெயிலில் வெளில வந்துட்டார், அதெல்லாம் வேற. அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அங்கே இறந்தது ஒருவர் தான் நினைக்கிறேன். ஸோ அப்போ இங்கே என்னன்னா இன்டென்ஷன் இங்கே என்னவா இருந்தது தமிழ்நாடு அரசுக்குன்னா, இதை பொலிட்டிக்கலாக மாத்திடக்கூடாது. நடந்து போச்சு, அது விபத்து, ரொம்ப துரதிருஷ்டவசமான விபத்து. அந்த விபத்துல யாரோட பேரையும் போட முடியாது. சி விஜய் பேர் அதுல எஃப்ஐஆர்ல போட்டா கூட நீங்க எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க? ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு இவங்க தான் காரணம்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? அது வந்து சாத்தியமற்றது. இப்ப சிபிஐக்கு இப்ப கூட எஃப்ஐஆர் ஆட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா கோர்ட்ல அவர் மீது என்ன குற்றச்சாட்டு சொல்றாங்களோ அதை நிரூபிக்கணும். அதனால இங்க அதை பண்ணலை. ஸோ இப்போ சிபிஐ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு மணி நேரம் அவர் விசாரணை பண்ணிட்டு என்னென்ன விஷயங்கள் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் அங்கேருந்து கிளம்புனீங்க போன்ற கிட்டத்தட்ட முதல் நாள்லேயே வந்து தொண்ணூறு கேள்விகள் கேட்கப்பட்டதாக தகவல். அதன் பிறகு வந்து மறுநாள் வாங்கன்னு கூப்பிட்ருக்காங்க. அவர் தான் பொங்கலை காரணம் காட்டி இன்னொரு நாள் வாங்கியிருந்தார். அதுதான் ஜனவரி பத்தொன்பது இன்னைக்கு. ஸோ இன்னைக்கும் அவர் விடுவிக்கப்படுவாரா இல்லை மீண்டும் அழைக்கப்படுவாரா அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் நமக்கு தெரியல. ஸோ இது முழுக்க முழுக்க அரசியல் அழுத்தமாக தான் நான் பார்க்குறேன். இதில் ஒன்றும் பெரிய அளவுக்கு வந்து சிபிஐ வந்து தங்களுடைய கடமையை மட்டும் செய்கிறார்கள், இதில் அரசியல் அழுத்தமே இல்லைங்கிறதெல்லாம் என் நான் நம்ப தயாராக இல்லை. இது முழுக்க முழுக்க அரசியல் அழுத்தம்.
இல்லை, அதான் சார் கேள்வி. இப்போ இல்லை, அதான் கேள்வி சார். இப்போ சிபிஐ ஏஜென்சி அப்படின்றது ஒரு மத்திய அரசு ஏஜென்சி. ஏற்கனவே எதிர்கட்சிகள்லாம் வந்து மத்திய அரசு ஏஜென்சியை வச்சு நிறைய பொலிட்டிக்கலி சில விஷயங்களை பண்றாங்கன்னு. ஸோ சிபிஐயுமே நம்ம அதே ஆங்கிளோட பார்க்கணுமா? இடி, குறிப்பா ஐடி, இந்த மாதிரி தான் சிபிஐயும் நம்ம பார்க்கணுமா?
நான் அப்படிதான் பார்க்குறேன். இந்த கேஸில் அப்படிதான் இருக்கு. அவரை முதல்ல டெல்லிக்கு அழைக்கிறது, அதன் பிறகு ரெண்டாவது முறை சம்மன் கொடுக்கறது, எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் கேள்வி கேட்கறது, அப்புறம் வந்து இப்போ மீடியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய கசிய விடப்பட்ட தகவல்கள் இருக்கிறது, அவர் பேரை சார்ஜ் ஷீட்டில் ஆட் பண்ணுவாங்க, அவரை சஸ்பெக்டாக ட்ரீட் பண்ணுறாங்க. இதெல்லாம் எதற்குன்னா அவருக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்காக மட்டும்தான் செய்யப்படுவதாக நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லா கேஸ்லேயுமே சிபிஐ வந்து எல்லா முக்கியமான ஆட்களையும் எக்ஸாமைன் பண்ணுறாங்களா, அவங்கள டெல்லிக்கு கூப்பிடுறாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதை மட்டும் நீங்கள் இதை ஐசோலேட்டடாக பார்க்கக்கூடாது. ஜனநாயகனுக்கு என்ன நடந்ததுங்கிறதையும் சேர்த்து பார்க்கும் பொழுது தான் இதில் இருக்கக்கூடிய அரசியல் நெருக்கடிகள், அரசியல் நிர்பந்தங்கள் புரியும். இது எக்ஸ்பெக்டட் தான். இதுக்கு தான் நிறைய பேர் விஜய் அவர்கள்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் சிபிஐலாம் கேட்காதீங்க. பட் இதை இப்போ tvk என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் கேட்கல சிபிஐ, கோர்ட்டு தான் சிபிஐ சொல்லுச்சு, நாங்கள் ஒரு எஸ்ஐடி வேணும் தான், அது கூட நாங்கள் போல, கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்கள் போனாங்க அப்படின்னு. அந்த மக்களை கூட்டி சென்றது தவெக தான். நீங்க எஸ்ஐடி தான் கேட்டீங்க.
ஆனா அது அவங்க மறுக்கிறாங்க அந்த விஷயத்தை.
இல்லை இல்லை, மக்களை கூட்டி அது எப்படிங்க அவங்க போவாங்க? ஏங்க அவங்களே ஓ தங்களுடைய லவ்டு ஒன்ஸை இழந்துட்டு அவங்க ஒன்றும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் பத்து லட்ச ரூபாய் ஒரு லாயருக்கு கொடுக்குற அளவுக்கு பணம் படைத்தவர்கள்லாம் கிடையாது. அவங்க மறுக்கலாம், அவங்க எல்லாத்தையும் தான் மறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் அமைதியா இருக்காருன்னு கேட்டா அதுதான் எங்களுடைய பலம்ன்றாங்க. அவங்க பேசுறதை விட்டுருங்க. ஸோ இப்போ இதுதான் சிபிஐ ஏன் கேட்டாங்கங்கிற அந்த இடத்துலதான் விஜயோட சப்போர்ட்டர்ஸும் இப்போ வந்து நிற்கிறாங்க.
ஆனா அவங்களோட குற்றச்சாட்டு மாநில காவல்துறை, மாநில அரசாங்கத்தின் மீது இருக்கும்போது அங்க விசாரிச்சா மட்டும் நியாயம் கிடைக்குமான்னு அவங்க ஒரு பாயிண்ட் முன்வைக்கிறாங்களா சார்?
கரெக்டு. இப்போ இப்போ மட்டும் நியாயம் கிடைச்சிக்கிட்டு இருக்குதா? இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இப்போ நாளைக்கு வந்து சிபிஐ வந்து விஜய் அவர்கள் குற்றவாளின்னு சொன்னா ஒத்துப்பாங்களா? இல்லை விஜய் அவர்களுக்கு இதுல ரோல் இருக்குது, அவர் வேணும்னு தான் லேட்டா வந்தாருன்னு சொன்னா இதே தவெக தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொண்டு சட்டம் தன் கடமையை செய்துகிறது, நீதி வெல்லும் அப்படின்னு அவங்களும் ட்வீட் போடுவாங்களா? போட மாட்டாங்கல்ல. எல்லாமே அரசியல் தாங்க. அவங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போயிருக்கு, நீங்க எதுவும் கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, சட்டத்தின்படி எல்லாத்தையும் எதிர்கொண்டு இருக்கிறோம்னு இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்கிற மாதிரி எனக்கு தகவல் வருது. அதனாலதான் அவங்க அமைதியா இருக்கிறாங்க. ஆனா இதுல ஒரு விஷயத்த பாருங்க, காவ தமிழ்நாடு காவல்துறை மீது எவ்வளவு விமர்சனங்களை தவெக வைத்ததோ சிபிஐ மீது விமர்சனமே வைக்க மாட்டேங்கிறாங்க.
அப்போ இதை வந்து அவங்க உண்மையிலே வந்து இது வந்து ஒரு law taking its own due கோர்ஸ்னா அப்ப நாளைக்கு எண்டில் கன்க்ளூஷன்ல என்ன வருதோ அதையும் ஏத்துப்பாங்களா? இது இது வந்து அவங்க வந்து கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாத்திக்க கூடாது. இது ஒரு அரசியல் நிர்பந்தமா தான் நான் பாக்குறேன், அப்படிதான் தெரியுது.
ஆனா சார் இப்போ சிபிஐ கூட விஜயை வந்து குற்றவாளி அப்படின்றதுல ரொம்ப அந்த மாதிரியான நிகழ்வு நடக்குமா? ஏன்னா திமுகவும் வந்து அவங்களுக்கு ஒரு எதிரியா இருக்கும் பொழுது திமுக அரசு மீது எந்த குற்றச்சாட்டும் சொல்லாம விஜயை மட்டும் வந்து இவங்க வந்து ட்ராப்ல
இல்ல இல்ல திமுக அரசு மீது குற்றம் சாட்டு சொல்லலைன்னு யாருக்கு தெரியும்? சார்ஜ் ஷீட் வரும்போது தானே தெரியும். திமுக அரசை நீங்க அன்னைக்கு இருந்த ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டரை கூப்பிட்டு விசாரிக்க தானே விசாரிச்சிருக்காங்க. திமுக அரசுக்கு கிளீன் ஷீட் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா கரூர் வழக்கை வந்து அவங்க இந்த அளவுக்கு எக்ஸ்பிடேட் பண்றது, இந்த அளவுக்கு அதை வந்து ஃபாஸ்ட் ட்ராக் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, தேர்தலுக்கு முன்னாலே இல்ல தேர்தலுக்கு நெருக்கத்துல திமுகவுக்கு பெரும் நெருக்கடி கொடுக்கணும். இந்த கேஸ்ல வந்து ஒரு சார்ஜ் ஷீட்டு எதையாவது ஒண்ணு வந்து சிபிஐ வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ணும் போது அது வந்து திமுகவுக்கு எதிரானதாக இருக்கும். இன்னொன்னு என்னன்னா, கரூர் சம்பவத்தில் நடைபெற்ற இந்த விஷயம் நடந்ததுக்கு திமுகவினுடைய அலட்சியம் தான் காரணம், திமுக அரசினுடைய அலட்சியம் தான் காரணம். அப்போ இதை எலெக்ஷன் இஷ்யூ ஆக்கணுங்கிறது தான் பாஜகவினுடைய எண்ணம். இதுல டிஎம்கேவெல்லாம் அவங்க எங்கேயும் சப்போர்ட் பண்ணல. இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இங்க விஜய் அவர்களை எக்ஸமைன் எக்ஸமைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க போவாங்க.
இல்ல விஜய் கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கறாங்க சார் பாஜக?
அது தெரியல, பாஜகவுக்கு தான் தெரியும். அது ஒண்ணு கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க, வேற எதுவும் சொல்லக்கூடிய இடத்துல பாஜக இருக்குதான்னு எனக்கு தெரியல.
சார் இப்ப கூட்டணிக்கு வந்தா மட்டுமே அது வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு வந்து சுலபமா இருக்கும் அப்படின்ற ஒரு கணக்கும் அவங்க போடுறாங்களா?
ஆமா, நிச்சயமா சுலபம்னு அவங்க நினைக்கிறாங்க. சுலபமா இல்லையான்னு நீங்க தேர்தலுக்கு போனாதான் தெரியும்.
ஆனா வாய்ப்பு இருக்கா
அன்னைக்கு சுச்சுவேஷன் எப்படி மாறும். விஜய் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேருவதை அப்படியும் அதுக்கு அதுவும் இப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தத்தின் பேரில் சேருவதை வந்து அவங்க தொண்டர்கள் ஏத்துப்பாங்களா, மக்கள் ஏத்துப்பாங்களா? ஏன்னா விஜய் வந்து தன்னை வந்து ரெண்டு கட்சி அதிமுக திமுகவுக்கு எதிரான தலைவராக நிலைநிறுத்துகிறார், பாஜகவை கொள்கை எதிரி என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட கொள்கை எதிரியோடு அவர் போனா மக்கள் ஏத்துப்பாங்களா? அவருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் ஓட்டு போடுவாங்களாங்கிறதும் ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா மக்களுக்கு வந்து உங்களை நம்பிதான் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஓட்டு போடணுன்ற நினப்புல நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த நம்பிக்கையை குலைக்கும் விதமாக நீங்க இன்னொரு கூட்டணியில போய் சேர்ந்தீங்கன்னா, நான் தி நான் அதிமுக பாஜகன்னு கூட சொல்ல, கூட்டணி சொல்றேன். நீங்க தனித்து நிப்பீங்க, நீங்க முதலமைச்சருங்கிறதுக்காக தான் மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்க இன்னொருவரை முதல்வராக சொன்னால் உங்கள் ஃபேன்ஸே உங்களை ஏத்துக்க மாட்டாங்க, ரசிகர்களே ஏத்துக்க மாட்டாங்க.
சார்? கடைசி நேரத்துல இல்ல சார், கடைசி நேரத்துல இந்த எலெக்ஷன் மோட்ல அந்த பரபரப்புல வந்து இது காணாம போயிடும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வைப்பாங்களா? அந்த மாதிரி அந்த ஹீட்ல
எப்படி எப்படி காணாம போவோம்? விஜய் அங்கதானங்க இருப்பாரு.
விஜய் கட்சி இருக்கும்ல, விஜய் பிரச்சாரம் பண்ணுவார்ல, எதுவுமே பண்ண மாட்டாரா விஜய்? அப்போ விஜய் பிரச்சாரம் பண்ணும்போது விஜய் முகம் தெரியும் போது மக்களுக்கு என்ன தோணும்? என்ன பேசுனீங்க, நீங்க வந்து ஆட்சி கொடுப்பீங்க, இப்ப என்ன நீங்க இன்னொரு கட்சி, அதுவும் உங்க கொள்கை எதிரின்னு சொல்லிட்டீங்களே, அவங்களோட போய் சேர்ந்துருக்கீங்களேன்னு மக்கள் கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா?
அரசியல் எது வேணாலும் நடக்கலான்றது தானே சார்.
இல்ல அரசியல்ல என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டோம், இது நடந்தா ரியாக்ஷன் இப்படி இருக்கும் தான் நான் சொல்றேன். நான் நடக்காதுன்னு எங்கேயா சொன்னேன்னா எது நடக்குங்கிறதெல்லாம் நம்மளால இது பண்ணுவேன், நிச்சயமா இருக்காது.
அது கன்வின்சிங் ஃபேக்டரா இருக்காது ஆக்சுவலி.
விஜய் அதுக்கு தயாரா இல்லை இந்த நிமிடம் வரை அப்படிங்கிறது தான் இந்த விசாரணைகள் எல்லாம் சொல்கிறது. இந்த நிமிடம் வரை விஜய் அவர்கள் ஈல்ட் ஆகல, சிபிஐ பிரஷருக்கோ இல்ல சென்சார் போர்டோட பிரஷருக்கோ விஜய் ஈல்ட் ஆகல. ஈல்டு ஆக மாட்டார்னு அவரோட ஃபேன்ஸ் நம்புறாங்க. அவர் தனித்து தான் போட்டியிடுவார் இந்த தேர்தலில் அப்படின்னு அவங்க ஃபேன்ஸ் நம்புறாங்க. ஸோ இந்த விஷயங்கள், இந்த ஜனநாயகனுக்கு பிரச்சனை, அவரை டெல்லி அழைப்பது, அப்புறம் கரூர் வழக்க வந்து அவருக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குமான்னு நியூஸை கசிய விடுறது, இதெல்லாம் வந்து விஜய்க்கு வந்து பெருமளவுல சிம்பத்தி, ஒரு அனுதாபத்தை உருவாக்குகிறது. ஸோ இது வந்து எங்களுக்கு பாசிட்டிவ்னு அந்த ஃபேன்ஸும் விஜய் கட்சியினரும் நம்புகிறார்கள். ஆனால் எப்பவுமே வந்து உங்களுக்கு அனுதாபங்கள் வந்து வரும், மக்கள்கிட்ட இருக்கும். அந்த அனுதாபத்தை நீங்க கல்டிவேட் பண்ணணும், அந்த அனுதாபத்தை நீங்க ஓட்டா மாத்தணும்.
ஓகே,
அது அனுதாபமாவே இருந்தா உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது.
அதை கல்டிவேட் பண்ணலையா ஆஸ் ஆஃப் now?
Cultivate இது இன்னைக்கு இப்போ பேசுற வரைக்கும் இன்னும் கல்டிவேட் பண்ணல. ஒரு மாசம் ஆகுது அவங்க கட்சியில ஒரு பொதுக்கூட்டம் நடந்து, அதிமுகவுல இந்த ஒரு மாசத்துல எத்தனை பொதுக்கூட்டம் நடந்திருக்கு, எத்தனை முறை அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் செய்தியாளர்களிடம் பேசியிருக்கிறார், எத்தனை முறை அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அறிக்கைகள் விட்டிருக்கிறாருங்கிறத எண்ணுங்க. திமுக சைட்ல முதலமைச்சர் எத்தனை நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு இருக்கிறாரு, முதலமைச்சர் எத்தனை பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸை கொடுத்திருக்காருங்கிறத நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க.
ஆனா விஜய் ஒரு நாள் பேசினாலே ஒரு மாசம் டிபேட் ஆகுதுல்ல சார்?
அது மீடியால தான் சார் டிபேட் ஆகுது, மக்கள்கிட்ட எங்க சார் டிபேட் ஆகுது? மீடியால டிபேட் ஆகுது, நான் இல்லைன்னு சொல்ல. அதுக்காக ஒரு மா ஒரு ஒரு முறை பேசினா ஒரு மாசம் டிஸ்கஸ் பண்றாங்கிறதுக்காக மாசத்துக்கு ஒரு முறை பேசக்கூடாது. அதெல்லாம் புதுசுல அதெல்லாம் ஏத்துப்பாங்க. பட் இது வந்து அவர் ஒரு நாள் பேசினாலே ஒரு மாசம்லாம் டிஸ்கஸ் ஆகுதுங்கிறது வந்து உண்மையிலே ஜனநாயகத்தை நம்பாதவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம்.
இல்ல தேர்தல் நேரத்துல அவர் பேசவே மாட்டார், அப்பவும் ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை பேச வாருன்னு நம்ம எதிர்பார்க்க முடியல.
இப்ப இதுவே தேர்தல் நேரம் தான் விஷால். இது என்ன அப்போ குரூஷியல் பீரியடுங்க. இந்நேரம் விஜய் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரவுண்ட் ஆஃப் சுற்றுப்பயணத்தை முடிச்சிருக்கணுங்க. அவர் இன்னும் ஒரு ரவுண்ட் ஆஃப் சுற்றுப்பயணத்தையும் இன்னும் அவர் முடிக்கல. அவர் போயிருக்கிறதே கிட்டத்தட்ட ஏழு மாவட்டத்துக்கு தான் தமிழ்நாட்டுல மொத்தமா போயிருக்கிறாரு.
அப்ப நீங்க என்ன விதமான ஒரு சேஞ்சை நீங்க கொண்டு வர போறீங்க? நீங்க என்ன சொல்லி மக்கள்கிட்ட கன்வின்ஸ் பண்ணுவீங்க? டிசம்பர் பதினெட்டாம் தேதி நடைபெற்ற பொதுக்கூட்டத்துக்கு பிறகு ஒரு பொதுக்கூட்டம் இல்லை, நடுவுல ஒரு கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷன் பண்ணீங்க, அதுல பொலிட்டிக்கல் ஸ்பீச் கிடையாது. அதுக்கப்புறம் உங்ககிட்ட இந்த பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸே வரல சார். உங்க கட்சியில இருந்து கூட பெருசா வரமாட்டேங்குது. அப்ப என்ன மாதிரி அரசியல் நீங்க பண்ண விரும்புறீங்க? இங்க சைலன்ஸ், நாங்க அமைதியாவே இருப்போம் அமைதியாவே இருப்போம்னு. அமைதி வந்து ஒரு டூல் கிடையாது, அமைதி வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி கிடையாது. நீங்க அமைதியாவே இருந்தீங்கன்னா அது என்ன ஆகும்னா மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி மாதிரி. அப்ப நீங்க பயப்படுறீங்களோன்ற எண்ணம் தான் மக்கள்கிட்ட வரும்.
இப்போ தேர்தல் வந்து ஒருவேளை அனௌன்ஸ் பண்ணி அதுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் டைம் இருக்கும் பொழுது, ஸோ அந்த நேரத்தில் எல்லா நாளுமே விஜய் பிரச்சாரம் பண்ணார் அப்படின்னா அது அவங்களுக்கு ஒரு கெயின் கொடுக்காதா தேர்தல் நேரத்தில்?
அதெல்லாம் கொடுக்குங்க. இது என்னன்னா நம்மளே வந்து மீடியாவே வந்து விஜய்க்கு சப்போர்ட்டா போய் இல்ல இப்ப ஏன் அவர் பிரச்சாரம் பண்ணணும், அந்த நாற்பத்தஞ்சு நாள் இருக்கு நாமளே எக்ஸ்கியூஸ் சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன் இப்போ ஒரு எல்லாரும் மாதிரி மூணு மாசத்துக்கு முன்னால பிரச்சாரம் பண்ணா என்ன?
இல்லை, தேர்தல் அறிக்கை குழுலாம் வந்து அவங்க அமைச்சிருக்காங்களா சார்?
இப்ப தேர்தல் அறிக்கை குழு முதல்ல அமைச்சிருக்கணும். இந்நேரம் அவங்க தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு இருக்கணும். ஃபர்ஸ்ட் மூவர் அட்வான்டேஜ் அவங்க எடுத்திருக்கணுங்க. அவங்க தான் புது கட்சி. ஆனா கடைசியா தேர்தல் அறிக்கை குழுவை நியமிக்கிறது அவங்களாதான் இருக்கிறாங்க. முதல்ல திமுக நியமிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் அண்ணா திமுக நியமிச்சிட்டாங்க. அண்ணா திமுக முதல்ல அஞ்சு ப்ராமிசஸ் சொல்லவே சொல்லிட்டாங்க. இப்பதான் விஜய் கட்சியினோட முதல் கூட்டமே நாளைக்கு தான் போட போறாங்க. இன்னும் இவங்க எப்போ பேசி எப்போ முடிவு பண்ணி எப்போ வந்து ஒரு தேர்தல் அறிக்கையை கொண்டு வர்றது எல்லாத்துலயுமே லேட்டா இருக்காங்க விஷால். இவங்களுக்கு மற்ற கட்சிகளுக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இருந்தது. மற்ற கட்சிகளுக்கு வந்து ஒரு கட்சி எதிர்கட்சியாக இருக்கிறது, இன்னொரு கட்சி ஆட்சியில இருக்கிறது, ஏகப்பட்ட வேலை இருக்கு. உங்களுக்கு ரெண்டு வருஷமா தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ப்ரிப்பேர் ஆகுறது மட்டும்தான் வேலை, வேற வேலையே கிடையாது. நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சி இந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கமல் வந்து தன்னுடைய மேனிபெஸ்டோவை அனௌன்ஸ் பண்ணிட்டாருங்க. கமல் தன்னுடைய கட்சியினுடைய மேனிபெஸ்டோவை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டாரு. நீங்க அந்த ஃபர்ஸ்ட் மூவர் அட்வான்டேஜ் நீங்க யூஸே பண்ணல. அவர் நாற்பத்தஞ்சு நாள் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்தாருன்னா ரொம்ப நல்லது. பட் அந்த நாற்பத்தஞ்சு நாள் சூறாவளி சுற்றுப்பயணத்துல மாற்றம் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட் வந்தா ஓகே, வரலன்னா எலெக்ஷனுக்கு மட்டும்தான் வருவாரான்னு எதிர்கட்சிகள் கேட்பாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் விஷால்.
சரி, இன்னொன்று இப்போ பிஜேபியோட கால்குலேஷன் விஜய் அவர்களை கூட்டணிக்கு இழுக்கிறது அப்படின்றது நீங்கள் சொல்லியிருந்தீங்க. பட் என்னன்னா பிஜேபி வந்து ஒரு எலெக்ஷன் அணுகிறதுல வந்து ரொம்ப கால்குலேட்டிவாக தான் அணுகுவாங்க. அப்போ விஜய் வந்தால் நமக்கு லாபம் இருக்குமா இல்லையா அப்படின்றதையும் வந்து அவங்க யோசிக்கலையா பிஜேபி?
விஜய் வந்தா லாபம் தானே.
இந்த எலெக்ஷன் ஜெயிக்கிறோமோ இல்லையோ, ஜெயிச்சா வெரி குட், ஜெயிச்ச பிறகு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், ஜெயிக்கலன்னா இன்னும் நல்லது இல்லை. ஒரு கட்சி எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒரே எலெக்ஷன்ல ஒரு கட்சி காணாம போயிடும்ல. சி விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் அலையன்ஸ்க்கு போனாலே அவருக்கு வந்து பெருமளவுல மரியாதை இருக்காது மக்கள்கிட்ட. விஜயகாந்த் அவர்களினுடைய கட்சி எப்படி ஒரு சரிவை சந்தித்ததோ அதே போன்றுதான் விஜய் அவர்களுக்கு இருக்கும். இன்னொன்னு, கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு பாஜக இருக்கிற இடத்துக்கு போனார்னா அப்புறம் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் அவர் வந்து ரெசிஸ்ட் பண்றாரு. இன்னமும் அவர் வந்து பயப்படுறாங்க, வேண்டாம் பிஜேபியோட எந்த ஒரு சமரசமும் நம்ம செய்து கொள்ளக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறதுக்கு காரணம் வந்து அரசியல் எதிர்காலமே இல்லாமல் போயிடும். அதுதான் அங்க பிரச்சனை, அரசியல் எதிர்காலமே இல்லாமல் போயிடும். விஜயகாந்த் வந்து ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிளா இருந்திருக்காரு. கூட்டணிக்கு போன பிறகுதான் அவருடைய டவுன்ஃபாலே ஆரம்பிக்குது தமிழ்நாட்டுல. அது வரைக்கும் ரெண்டு எலெக்ஷன்ல மக்கள் வந்து அவருக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல எட்டரை பர்சன்ட், ரெண்டாவது எலெக்ஷன்ல பத்தரை பர்சன்ட் போனஸ் கொடுக்குறாங்க தனியா நின்னது. மூணாவது எலெக்ஷன்ல அவர் தனியா நின்று இருந்தா ஏதாவது மாற்றம் அவருக்கு நடந்திருக்கலாம். ஸோ அது மக்களை வந்து நீங்க சாதாரணமா எடை போட முடியாது. அவங்களுக்கு தெரியும் கூட்டணின்னு சொல்லிட்டு வர்றவங்க கூட்டணி எப்படி வந்து கட்டமைக்கிறாங்க. ஒரு கூட்டணி இப்போ திமுக கூட்டணிக்கு ஏன் மக்கள் வந்து ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க? அந்த கூட்டணி வந்து ஒரு ஸ்ட்ராங்கா எல்லா இடத்துலயும் அரித்மெட்டிக்கலி பிளஸ் கெமிஸ்ட்ரி வைஸ் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அவங்களால போய் பீப்புளை கனெக்ட் பண்ண முடியுது. இந்த கூட்டணி ஒரு ஸ்ட்ராங்கா தான் இருக்குதுன்னு மக்களும் நம்புறாங்க. மூணு முறை அந்த கூட்டணி ஜெயிச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்க கட்டமைக்கணும்.
ஆனா சார், மாநிலத்தினுடைய ஆளுங்கட்சி மேல ஒரு ஆன்டி இன்கம்பன்சின்றது நிச்சயமா இருக்கும். எந்த ஆளுங்கட்சியுமே ஐம்பத்தொரு சதவீத ஓட்டு வாங்காத போது அப்போ ஆன்டி கவர்மெண்ட் அப்படின்ற அடிப்படையில இந்த கூட்டணி வந்து ஜெல்லாகி அதுல வந்து மக்களோட ஆதரவு பெற வாய்ப்பு இல்லையா சார்?
எந்த இல்ல இல்ல ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்றதே நான் ஏத்துக்கல.
இந்த ஒருவேளை விஜய் அவர்கள் வந்து
திமுக மீது எக்கச்சக்க ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அது ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு விஜய்க்கு பெருமளவுல போதுங்கிறதுக்காக தான் பிஜேபி விஜயை கூட்டிட்டு வந்து தங்களோட சேர்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க.
அப்ப ஜெல்லாகாதா? அப்போ அப்போ ஒருவேளை விஜய் சேரும் பொழுது அந்த கூட்டணி வந்து
நான் ஜெல்லாகாதுன்னு நான் சொல்லவே இல்லையா. அந்த கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு, இல்லைன்னு யார் சொன்னா?
மக்களோட ஆதரவு. ஆனா விஜய்க்கு
அந்த கூட்டணி ஜெயிக்கோங்க, அதுக்கப்புறம் விஜய் அவர்களுக்கு அரசியல் எதிர்காலம் என்னன்றதான் கேள்வி.
எதிர்காலம்
ஒரு எலெக்ஷன்ல நீங்க ஜெயிச்சுட்டா அப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, அப்போ விஜய் அவர்களுக்கு திமுகவை தோக்கடிக்கணுமா இல்ல அவர் முதலமைச்சர் ஆகணுமா, அவர் கட்சி ஆளுங்கட்சி ஆகணுமா? திமுகவை தோக்கடிக்கணும்னா அவர் அரசியலுக்கே வரவேணாங்க. திமுகவை எந்த கூட்டணி தோக்கடிக்கிற போல் பொசிஷன்ல இருக்கோ அந்த கூட்டணிக்கு இருபது நாள் பிரச்சாரம் பண்ணிட்டு ரெண்டு ஏ ஃபோர் ஷீட்ல எழுதியோ இல்லை டைப் பண்ணியோ பத்து ரூபாய் செலவு பண்ணியிருந்தாருன்னா அவரால் ஈஸியாக ஒரு பிடிஎஃப் எடுத்து ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு மாதம் சுற்றி அந்த கட்சியை ஆட்சிக்கு வர வச்சிருக்கலாம். பெருசாக செலவுலாம் இருக்காது. இப்போ ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த கட்சியை ரெண்டு வருஷம் நடத்தி அதுக்கப்புறம் அந்த கட்சியை தேர்தலுக்கு தயார் பண்ணி எதுக்கு இன்னொருத்தரை முதலமைச்சர் ஆக்குறதுக்கா?
அப்படின்னு தான் அது வரும். But at the end of the day இப்போ பேசுகிற வரைக்கும் விஜய் ஈல்டு ஆகலைங்கிறது தான் என்னுடைய கருத்து. அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஈல்டு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவங்க தாவேக்கால என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்படியே நம்ம தைரியமா இருந்தோம்னா மக்களோட சிம்பத்தி நமக்கு கிடைக்கும், அதை வச்சு நாம நம்மளோட அரசியல் எதிர்காலத்தை இது பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் பிஜேபி என்ன மாதிரி விஷயங்களை பண்ண போறாங்க அப்படிங்கிறது.
ஆனா இப்ப இந்த சிபிஐ விசாரணையில வந்து குறிப்பா விஜய் அவர்கள் மீதான விமர்சனங்கள் இந்த கரூர் விஷயத்துல வந்து அவர் ஏழு மணி நேரம் வந்து தாமதமா வந்தாருன்னு, இப்ப இந்த விசாரணையில அந்த விஷயம் வந்து ரொம்ப குரூஷியலா இருக்கா விஜய்க்கு?
நிச்சயமா இருக்கும்ல. சரி, நீங்க பர்மிஷன் வந்து மூணுல இருந்து பத்து மணிக்கு கேட்குறீங்க, பர்மிஷன் மூணுல இருந்து பத்து மணிக்கு கொடுத்தாச்சு. நீங்க ட்விட்டர் அக்கௌண்ட்லேயும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு வெளியில பேசும்போது என்ன சொல்றாரு, பன்னெண்டரை மணிக்கு தளபதி வந்து இங்க வந்து பேசுவாரு கரூர்லங்கிறாரு. அப்ப அது ஆன் ரெக்கார்ட் ஆகுது இல்ல.
அது ஆனா நிர்வாகிகளுக்கு சொன்னதுன்னு சொல்லி அவங்க இப்போ வரைக்குமே சொல்றாங்க சார்.
நீங்க நிர்வாகிகளுக்கு சொல்றது எதுக்கு சார் மீடியால வந்து சொல்றீங்க? நீங்க நிர்வாகிகள் ஃபோன் நம்பர் இல்லையா சார்? வாட்ஸ்அப் குரூப் இல்லையா சார்? அதில் அனுப்பலாம்ல சார். இதெல்லாம் தவறுங்க. அது அது சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து சப்பக்கட்டு கட்டுறதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் தவறு. நிர்வாகிகளுக்கு என்ன மீடியா மூலமா தான் அறி இது சொல்லுவீங்களா? அட்வைஸ் கொடுப்பீங்களா? நீங்க இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுவீங்களா? உங்க கட்சியில கம்யூனிகேஷனுக்கு மோடே இல்லையா? அது நிர்வாகிகளுக்கெல்லாம் சொல்ல, மக்களுக்கு சொன்னதுதான். சரி, பன்னெண்டரை மணிக்கு மக்கள் வந்துட்டாங்கல்ல, அவங்களுக்கு தண்ணி ஏற்பாடு பண்ண வேண்டியதுதானே, ஏன் பண்ணல? சரி, ஏழு மணி நேரம் பன்னெண்டரை மணிக்கு வருவாருன்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு விஜய் வந்தது வந்து தவறு தாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் அதை அன்னைக்கும் சொன்னேன், இன்னைக்கும் சொன்னேன். அவர் லேட்டா வந்திருக்க கூடாது. அவருடைய கட்சியினர் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பெருமளவில் அங்கே பண்ணியிருக்கணும். அந்த இடத்துல நிறைய கால்வாய் இருந்தது, கால்வாயை காவல்துறையும் மூடலை, அவங்களும் மூடலை. குறுகிய இடத்துல அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. விஜய் அவர்கள் வந்து ஒன்று காவல்துறை கிட்ட அவங்களா பர்மிஷன் கேட்டு ரெண்டு மூணு இடத்துல நாங்கள் பேசுகிறோம், ஸோ கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக கலைஞ்சு போகட்டும்னு கேட்டிருக்கணும். மாவட்ட நிர்வாகமும் தலையிட்டு எஸ்பி வந்து உள்ள விஜயோட வண்டியில போய் ஏறி, சார் இப்படி இதுதான் சுச்சுவேஷன், நீங்கள் அங்கங்கே பேசுங்க, நான் கூடவே வரேன்னு சொல்லியிருக்கணும். ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷனோட ஃபெயிலியர் நிச்சயமா இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே வேளையில் விஜய் அவர்களும் விஜய் அவர்களுடைய கட்சியும் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அவங்க கூட்டம்.
நிச்சயமா சார், உங்கள் நேரத்துக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி விஷயம்.
Radiance Eternity. High-rise apartments in the heart of O M R. See what O G luxury feels like.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.